நம்ம கிராமப்புறத்தில் இருக்கிற வேப்ப இலையின் நன்மைகளை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். இந்த வேப்ப இலை எது எதுக்கு நன்மை பயக்குது, இந்த வேப்ப இலையினால என்னென்ன நோய்களை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, வேப்ப இலை தொழுநோயை குணப்படுத்தும், கண் கோளாறுகளை குணப்படுத்தும், மூக்கில் ரத்தம் வடிகிறத குணப்படுத்தும், வயிற்றுல புண்ணு இருந்தால் அதை குணப்படுத்தும், வயிற்று வலி இருந்துச்சுன்னா அதை குணப்படுத்தும், பசியின்மை இருந்தாலும் குணமாகும், தோலில் மேலே சின்ன சின்ன கொப்பளம் புண்ணு இது இருந்தால் குணமாகும், ரத்தம் மற்றும் இரத்த நாளங்களில் சில நோய்கள் இருக்கும் அது குணமாகும், நீரிழிவு நோய் குணமாகும், பல் ஈருல ரத்தம் கசிகிறது, சீ பிடிக்கிறது இது மாதிரி இருந்தால் குணமாகும். இதை நாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேப்ப இலைய நாம் அரைச்சி பசும்பாலில் கலந்து குடிக்கிறது மூலமாக நம்மள உடல்ல இருக்கிற கழிவுகளை அனைத்தும் வெளியேற்றும். உடல்ல இருக்கிற சிறு சிறு இரத்த நாளங்கள்ல இருக்கிற அடைப்புகள் எல்லாமே குணமாகும். நம்ம இந்த மேல் பூச்சாவும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். உடல் தோலில் புண்ணு கொப்பளம் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை நம்ம வேப்ப இலையை அரைச்சி அது மேலே நம்ம தடவி வர குணமாகும். தேம்பல் இருக்கு அப்படின்னோம்னா அந்த தேம்பலுக்கு நம்ம இதை அரைச்சி கண்டினியூவாக தடவி வந்தோம் அப்படின்னா இந்த தேம்பல் நாளடைவில் மறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வயிற்றுல புழு, வயிற்று பூச்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வயிற்று பூச்சி இருந்து வயிற்று வலி ஏற்படும். அந்த வயிற்று பூச்சி வந்து சாகடிக்கிறதுக்கு நாம் இருந்து இதை வந்து பசும்பால்லையோ மோர்லையோ அரைச்சி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சாப்பிடணும். ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் ஒரு மயக்கமாக ஏற்படும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் இதை நம்ம டெய்லி சாப்பிட்டு வர இந்த தோல் பிரச்சனை, சிறு சிறு நோய்கள் எல்லாமே குணமாகும். நமக்கு இயற்கையில தந்திருக்கிற இந்த இயற்கையான பொக்கிஷத்தை இந்த வேப்ப இலையை அனைவரும் பயன்படுத்தி நன்மை அடையுங்கள். இந்த வேப்ப இலை வந்து ஒரு அரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை அனைவரும் பயன்படுத்திங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.